படம் சூப்பர்ண்ணா. வழக்கம் போல வழக்கம் ஜோதிகா ஆக்டிங் செம்மையாக இருக்குது. Powerful acting Jyothika acting
super. நல்லா படம் சூப்பர் தானே.
படம் செம்மையாக இருக்குது.
நல்லா இருக்கும். நல்லா சூப்பர். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
Very neat film, yeah, very nice.
சூப்பராக இருக்கு படம். சூப்பர். நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பர் செம.
Super G, super.
நல்லா இருக்கு.
படம் சூப்பர் சூப்பர். பரவாயில்ல. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. Super message. Okay, super.
பாலாவோட direction super.
சூப்பராக இருக்குது. ஜோ மிரட்டியிருக்காங்க.
நல்லா இருக்கு சார்.
படம் நல்லா இருக்கு.
ஆம்பளைங்களுக்கு பெரிய மனசுன்றதை இந்த படத்தில் எடுத்து காட்டியிருக்காங்க.
Jyothika madam acting super.
நல்லா இருக்குண்ணா. ஜோதிகா ஆக்டிங் செம்மையாக இருக்கு.
படம் சூப்பர். படம் சூப்பர்ண்ணா.
சூப்பர். நான் பாலா படத்துலேயே சூப்பராக இருக்குது. நல்லா டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காரு. ரொம்ப சோகமாக இல்லாமல் கொஞ்சம் காமெடியாக இருந்துச்சு. நல்லா ஜிவி ஆக்டிங் நல்லா பண்ணியிருக்காரு. ஜோதிகா மேடம் தான் செம்மையாக. மியூசிக் ஒரு பாட்டுனாலும் நச்சுன்னு இருக்குது. கதை நறுக்குன்னு எடுத்திருக்காரு. சூப்பராக இருக்கு.
செம்மையா இருக்கு. ஜோதிகா செம்மையா பண்றாங்க.
ஜிவி நடித்த ஃபர்ஸ்ட் படம் இதுதானா? Super. Serious.
Different genre from Bala.
பார்க்கலாங்க.
நல்லா இருக்கும், பார்க்கலாம். ஜோதிகா மேடம் நல்லா நடிச்சிருக்காங்க. கதை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம். நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம். ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஜோதிகா கோசம் பார்ப்பாங்க படம்.
நல்லா இருக்கு. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
சூப்பராக இருக்கு படம்.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
செம்மையா இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பர் படம் சார். பாலா படம் நல்ல படம்.
நல்லா இருக்கு. செம்மண்ணா அழ வச்சிட்டாங்க லாஸ்ட்டாக. செம்ம படம். எங்கள் ஜீவினாக்கு புது லைஃபு நல்லபடியாக ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காரு. செம்மையாக இருக்குது. மியூசிக்லாம் தாறுமாறு உருக வச்சிட்டார் இளையராஜா சார். அதில் ஒரு பாட்டு எங்கள் அண்ணன் பாடிக்கிறாரு. ரொம்ப பெருமை இளையராஜா சார் மியூசிக்கில். ரொம்ப ஹாப்பி.
நல்லா வித்தியாசமாக இருக்கும். நல்லா இருக்கு.
Jothika act super sir.
Jyothika
படம் நல்லா இருக்கு.
ஆக்டிங் செம்ம
சூப்பராக இருந்துச்சு. செம்ம ஆக்டிங். ஆனால் ரெண்டு பேரும்
நல்லா இருந்துச்சு. ஓகே ப்ரோ, படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, பார்க்கலாம். Good message.
நான் பாலா சாரோட படத்தெல்லாம் நிறைய பார்ப்பேன். பாலா சார் எடுத்த படத்துலேயே ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரையும் பார்க்க வைக்கிற படம்.
நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு படம். நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா தான் இருக்கு.
பார்க்கலாம் ஜி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு தலைவா.
படம் சூப்பராக இருந்தது.